போ மெத்தலக்கார பாபா.
வந்த வந்தோடனே மத்தாளக்கார மாமான்னு மத்தாளக்கார எங்க உத்தல போச்சனி போக.
இல்லடி, நானே இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கேன்.
ஆ ஆ
என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு குஞ்சான குஞ்சு கூட கிடமே.
ஏடா கடவுளை, இத்தனாயிரம் குஞ்சு தடு மாதிரி இருந்து நிக்குது. ஜம்ப காட்டுக்குள்ள பாரு, செல்வராஜ் கவுண்டர் குஞ்சு சும்மா தான் இருக்குது பாரு.
எங்க
ஜகோ ஜகோ செல்வராஜ் கவுண்டர் அந்த குஞ்ச கேக்குறா கொடுங்க. ஒரே கொங்காடு கொங்காடு குஞ்சு தோசுமா முண்டா.
ஃபர்ஸ்ட் கொங்காண்டா உண்டினா
ஏய் கொங்காண்டு நான் ஓய் மேடம் நூறு நூறு ரூபாய் தீஞ்சின்னு போலாம்.
அப்ப
ஆமா.
அங்க கூத்தாடினா தெரியல, அதே கவுண்டர் தான்.
ஆ
ஏ இல்லடி, நான் யார்கிட்ட போகட்டும்?
ஆ ஆறு கிட்ட வேண்டாம், ஆறு கிட்ட போனா சலுப்பா இருக்க.
ஆ
மாலா கோயில் பூஜாரி கிட்ட போ.
ஏண்டி மாலாகோயில் பூசாரி பூசி வச்ச சாரத்துல எடுத்து குடிச்சுட்டு எங்க போறது?
பூ பூஜாரி நாடு ஏமாந்து போய் இந்த பூஜாரி எல்லாம் ஏமாந்து போயிட்டாங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாம் எடுத்து குடிச்சுட்டு கிருன்னு உட்காந்துக்கிறாங்க.
ஏ ஏ சொல்லிடு, போன மாலா கோயில் என்னாச்சு? போன மாலா கோயில்ல அரைக்குள்ள வச்சுட்டு
ஆ அதான் ஒரு நாயா இருக்குது.
ஆ
இந்த மாதிரி எல்லா மாலா கோயிலையும் போய் சொல்ல சொல்லி என்கிட்ட உத்தரவு கொடுத்துக்கிறாங்க.
ஆ கேமரா ஓடுது.
அதாவது ஆமா சேத்ராமலை சேத்ராமலை மாலா கோயில் இல்லை, அடா நம்ம மாளிகை மலையத்தில் போய் அந்த மாதிரி நம்ம தை மாதம் ரெண்டாம் தேதி அந்த மாலா கோயில் பூஜாரி தான் என்கிட்ட சொல்லிக்கிறார்.
சீதாராமலே சீதாராமலே ஆமா ஆமா ஆமா.
இனிமேல் யாராக இருந்தாலும் சரி மாலா கோயில் கும்பிட்டு மாலா கோயில் கொண்டு போய் கோட்டரை வச்சிங்கன்னா அந்த கோட்ரு மாலா கோயில் பூசாரிக்கு தான் சொந்தம். அந்த கோட்டரை ஏதாவது காண நீங்கள் எடுத்து மறுபடியும் நீங்களே குடிச்சிட்டீங்கன்னா வர பூஜாரில் தீபனில் முக்கோத்துரும். சத்தியமான எப்ப மீறி பெட்டிக்காடு மீறி சபரியானிங்க மீறி எத்தாக்கடத்த பூஜாரி அவர் சூத்த வரட்டும் சூத்த வருமா பூத்த பூஜாரி ஒன்று பார்த்தா அவளுக்கு இதான் தெரியுதா?
உங்க பெத்தலாம்
நை உனக்கு ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறேன், இனிமேல் குவார்டர் பூரா நீ அள்ளி போட்டுக்கோ. ஆ பார்த்துக்க.
ஓ அண்ணா, உனக்கு எதாவது தெரியுமா தெரியாதா?
ஆ ஏன் தெரியாத? கண்ணு என்ன மாலை கண்ணா நல்லா தான் இருக்குதா?
ஏ அதுலடி, நீ பாட்டில விடுவியா?
ஆ என்ன மயிருக்கு பாட்டில் விட்டா ஒரே குஞ்சு தான் வச்சுக்கிற சீதா கேட்காத.
யா
ஏ அதுலடி, நீ பாடுவாயா?
ஆ நான் தோலுவாயி
இல்லடி, நீ வந்து காதல பண்ணு.
என்ன மயிருக்கு அது மத்தால கண்ணு சும்மா தகரான் காதுல பண்றதுக்கு.
எதுக்கு?
குரங்கு பிடிச்ச கூதி என்னையா நோன்ற அங்க பிடிச்ச நாக்கு போ.
எதிரா தம்பி எனக்கு இல்லையா பாப்பா?
ஏ ஏ கணேசா, ஏ எத்த வாங்குறோம்.
கணேசா
ஏ இல்லடி, உனக்கு எதாவது தெரியுமா தெரியாதா?
ஆ எனக்கெல்லாம் ஆளுக்கானமே ஒருத்தன் கூட தள்ள.
நீ பாடையில போறது நான் பாக்கணுமே.
என்ன மயிர்கிடி பாடையில் போவேன், சாகும் போதே சொல்லிட்டு போவேன், கருப்பு வண்டியில தான் போவேன்.
ஏ இல்லடி, ஒரு பாட்டு தான் பாடு, ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
அந்த மகன் இருக்கு உன்னோட என்ன வச்சு அழகு பாப்பேன். ஓ கைய பார்த்தா அத்தை மக போல் இருக்கு, மாமா மக போல் இருக்கு, உன் கையோட கைய வச்சு அழகு பார்ப்பேன். உன் காலை பார்த்தா வாய் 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 அத்தை மக போல் இருக்கு, மாமா மக போல் இருக்கு, உன் காலோட காலை வச்சு அழகு பார்ப்பேன். உன் மக பார்த்தா அத்தை மக போல் இருக்கு, உண்டாட்டி போல் இருக்கு, உன் மாரோட கைய வச்சு அழகு பார்ப்பேன். அத பார்த்தா
ஏய் ஏய் எது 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 மெத்தலகரா கேளுடா.
அங்க பிடிச்சிட்டு ஓடுறி.
எது எது?
கோயிலு சுத்தி சீரியல் லைட்டு சீரியல் லைட்டு.
ஆ
ஏன் அத்தை மக போல் இருக்கு, மாமா மக போல் இருக்கு, உன் அதோட இதை வச்சு அழகு பார்ப்பேன். அதோட இதை வச்சு
ஏ வேடி அவுட்டுமா? வேடி கீழே அவுட்டுமா?
நீ யாவுக்கு வேண்டாம்டாப்பா.
புறம் கூதி போற மாதிரி எங்க வந்து பண்றாங்க?
சரி மாட்டாதா தையல் தான் மாட்டாதா.
ஐயோ, இந்த பாட்டுலாம் எனக்கு பிடிக்கலையே.
உனக்கு ஏதாயா போட்டுக்கு பழிச்சு விடாருதாங்க.
பளிச்சு விடு எங்க வெளிப்பாங்க?
நான் போங்க.
ஏ கம்முன்று.
அம்மா
ஏடா ஒடியா சொல்றீங்க?
ஏ ஏ ஓடியா ஓடியா எங்க வர சொல்ற?
ஆ ஓடியாங்க ஓடியா. அந்த நவிக்கிற பண்ண உம்மாட்டு போச்சா ஜடாலாட்டு
அதான் யாரு?
அதெல்லாம் நம்ம சொந்த காணிக்கார சொந்த காணிக்கார வச்சுட்டார் தேபல் மொக்கேனிக்கு
ஒரு நிக்கா
நத்த தேபல் மொக்கேனிக்கு தான்.
அம்மா
ஆ சுட வாடு சூடு படே சித்திரவதை இவ்வளோ தாட்டுறது.
ஓகுரு
ஏய் சண்டாளா ரேஸ் மண்டை வேற சொட்ட குன்றி. ஆ சார் ஏ கண ఏ నువ్వు చిత్రపడేది సరే కింద కూడా కుదాని కూడా చిత్రవాద పడు చేర కుదాని చిత్రవాద పడి కింద పడికెడితే మంట విజిపోతే ఓర్రా చూసేది.
தவிசினா பார்த்தி மேல
మనం తవిసి నాడగాను మనిషి చిత్రవాద పడి పారి చేదు.
அடியே, இந்த பாட்டு பிடிக்கல, வேற பாட்டு.
ఆహా కాட்டுల மேல ஏறது கம்பு தாண்டி, காட்டுல மேல ஏறது கம்பு தாண்டி, காட்டுக்காரன் கண்டுகிட்டா பம்பு தாண்டி, சிபிசினு கெடுத்த கொண்ட தாண்டி, இவ சீலக்குள்ள இருப்பதெல்லாம் கெண்ட காலு தாண்டி.
என்ன
ஒக்கா
அடியே அம்மா, போனால் பகட்டும், நம்மளுக்குள்ள சண்டை வேண்டாம், நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போயிடலாம்.
என்னடி ஆறுமா மாட்டாங்கடி, நம்மளால முடியாதா?
யா எதுக்கு எதுக்கு?
எனக்கு என்னமோ சலுப்பு சலுப்பாகுது, நான் வரல.
ஏய் இல்லடி, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்.
ஆ பேன் சீப்பு வேணும், மலை சமுத்திரம் வாங்கி தர்றேன்.
எதுக்கு?
பேன் பிடிச்சிக்கிச்சே
ஏன்னா என் முடியை பார்த்தா பேர் பிடிச்ச மாதிரியா தெரியுது.
தலையில பேன் சீப் சீப்பு போட முடியுமா?
ஏ இல்ல, ஒரு நட்பு.
ஆ நப்பு வேண்டாம் கப்பு வேண்டாம் போ,
ஏ என்னடி எது பேசினாலும்
நான் உங்க கூட சேரலாயா?
அம்மா இருந்தாலும் போனால் போகட்டும், இது மாடாக தப்பு பாருங்களோ, பெண்ணாக தருமாறு தாய்மார்களோ அலை போல வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ ம் உனக்கு ஏதோ புத்திக்கிது சரியில்லையா?
யா
போய் மழை தான் வந்த நாகி வளவில் போய் சீட்டு எழுதி கட்டிட்டு வா.
எதுக்கு?
என்னமா அந்த பக்கம் அந்த பக்கம் நடக்கிறாங்க.
ஏ அதுலடி இங்க வா. இது மாடாக தப்பு பாருங்களோ, பெண்ணாக தருமாறு தாய்மார்களோ கடல் அலை போல வந்திருக்காங்க அவர்களுக்கு.
கோயால கோயால சாக்குல போட்டு அடிக்க
ஏன்டி?
ஏன் அப்படி நடக்கிற?
ஏய் நான் ஒரு இடத்துல நீ சொன்னா நான் தூங்கி போயிருவேன்.
ஆ ஆ చూడు నా మాట విని కరెక్ట్గా పోయి పడేడు చూడదా. ఏ నువ్వు నా మాట నా మాట వినాట నువ్వు నడుతారు నిలిచేది ఉరిది.
நீ தவறா பெஞ்சின்னு விட்டு அந்த படம் பண்ற.
ஏன்னா ஒரு என்ன ஏண்டா ஆண்டா
ஏங்க செல்வராஜ் கவுண்டரா பாரு, அந்த அந்த பையன் மேட்ச் மருந்து அடிக்கிறவன் கேட்டான். அவன் நடுத்தல் நடுத்தருவில் நிக்கிறது உறுதி.
ஏண்டா அவர் வயசு என்ன? அவர் பார்த்தா எப்படி தெரியுது? ஏண்டா வாடா போடாங்கடைய வந்து அடிச்சிருக்கானா போறாருப்பா.
இப்போதான் பதிமூணு வயசு ஆகுது. மானம் பார்த்த பூமி அப்படி ஆகி போச்சு.
ஏன்னா அவரு பார்த்தாலே எப்படியா ஐம்பது அறுபது வயசு மாதிரி தெரியுது.
அவ்வளவு இல்லை,
அவரை நீ வாடா போடான்னு கூப்பிடுறா உனக்கு வயசு என்ன இருக்கும்?
நூத்தி நாற்பத்தி மூணு. ஆ ஆ
அம்மா இது ஆணாக தப்பு பாருங்களோம், பெண்ணாக தருமையில் தாய் பாருங்களோம், கலை அலை போல அந்தர்கார்கள்.
ஆ ஆமா.
அவர்களுக்கு நம்மளை கலைக்குழு சார்பாக முத்தான முதற்கண் வணக்கம்.
ஆ ஆ ஆ வணக்கம் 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 வணக்கம்.
அம்மா அப்படி இருந்தாலும் இந்த ஆன வேலையிலே நான் வந்தோடனே நான் யாரு, நான் என் பேர் என்ன, என் குலகோத்திரம் என்ன, எல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆ ம் ஆ ஆ யாரு என்ன என்ன சொன்னா தெரியுங்க.
அம்மா சொல்லட்டுமா?
ஓ சொல்லாயா என்ன மயிருக்கு?
பாடி சொல்ற. அப்பா நான் பார்த்த நான் சுத்தில பார்க்க வந்தேன். ஆத்தி மயிலா அடியே ஆத்தி மயிலா ரூபி
லலிதா லலிதா கங்க லலிதா போய் நைஸா அடிக்குதே நைஸா தம்பி சின்னம்மா ஏ பெட்டனா ஏ பேட்டு
அப்பா ரபத்ததில் சலகி நான் குத்தத்தில் ராஜரூபி. அப்பா ரபத்ததில் சலகி நான் குத்தத்தில் ராஜரூபி. அடிய பச்சதில் சலகி நான் நான் உத்தத்தில் ராஜரூபி. ஆகா இத்தலாடி எட்டா பாத்து
ஒட்டி எனக்கு ஏன் சொல்லிட்டது
ஓய் ஆ அழுவுற பிள்ளைய அடியில் எடுத்து போடு.
அழுவுற பிள்ளையா? ஏய்
மடியில் மடியில்
மடியில் போட்டு உட்காரு. ஆ அப்படி சொல்லு.
ஏமித்தா
ஏறா தீசேவி
ஏழா అయ్యో లలితాగాగుతుంది నోట పిండ మాట చెప్పింది నీకు బండా కోరు చెప్పిన
ரேடியாண்ணா ఏ ரேடியா
అదా పత్రి కొనబోయి ఇలా ఇట్టి ఇటుకి ఇచ్చేసిరి
ఏంటి அவங்க கோயில் ரீ
కానీ దా మీ చిన్నమ్మ
ఏది నానా
లలితా గారు చిన్నమ్మ నువ్వు ముండా
ఏ అల్లదా ఉండి పోయి ఏమి
ఏమయ్యా అయ్యో పాపం తడమారి తిట్టి అదా
ఏ అయ్యా కట్టుబట్టిన
அம்மா
ஆமா நம்ம எதில் விட்டோம்?
அப்ப எப்ப விடுறது தானே மாத்தி விட்டா தொலையா போயிடும்.
ஏ அதுலடி என் பேரு என்ன தெரியுமா?
என்ன சொல்லு.
சொல்லட்டுமா?
அதனால என்ன சொன்னா தான் சம்பளம் கொடுப்பாங்க.
சொல்லியதான் ஆகணுமா? கூத்தாளுக்கு தீராது.
ஆ ஆ ஆ
ஐயோ ఎక్కగా ఏం నవ్వుగిల్ల కప్పకాయ మరి వచ్చులు వచ్చినట్టునా?
ఉచ్చలు ఉచ్చలు వచ్చినట్టు మాతా చెబుతున్నా ఒట్టు వాళ్ళకమంటే.
அம்மா என் பேரு என்ன தெரியுமா?
என்ன?
நான் பச்சை வெளியறங்கி உச்சமில்லாத ரூபி.
ஓ மச்ச வெளியாளிக்கு உச்சமில்லாத ரூபி.
நான் வாழ பருவமுள்ள சோழ குயில போல அந்த நான் வந்து என் பின்னே சடக்குழுங்க.
ஆ ஆ என்ன?
என் பேர் என்ன தெரியுமா? என் பேரு
ఏ ఏ ఏ
నువ్వు గమాడతా కూర్చోండా.
కరెక్ట్.
என் பேரோ இந்திராணி.
அப்படி உங்கள் பெயர் இந்திராணியாக நீங்கள் இருந்தாலும் நீங்கள் யாருக்கும் மகளா எதுல பிறந்த?
நான் இந்திராணியாக நாய் வந்தாலும் நான் எப்படி ஜனனமானேன்?
நீ ஏன் இதுல பிறந்த?
எங்க ஆயா கொலாயில.
இந்த அழிஞ்சு போனவன் எத்தனை பேர்?
என்ன மாதிரி வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகணும்னு அந்த காலத்துல பழமொழி.
யார் சொன்னா?
கரெக்டா சொல்லணும். நான் வாத்தியார்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா?
ஆ என்னன்னு?
டீச்சர்கிட்டே சொல்லணும். நான் தான் ஒன்னாவதுலேருந்து அஞ்சாவது வரல பெயிலாகி பெயிலாகி படிச்சுட்டே இருந்தேன்.
ஆ
அப்புறம் ஆல் பாஸ் பண்ணி விட்டாங்கல்ல இப்பெல்லாம்.
ஆமா.
அப்புறம் ஆறாவது ஆல் பாஸ் பண்ண அன்னைக்கு மொதல் அன்னைக்கு மொதல் நாள் நாம் மொதல் பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
அட மொத பெஞ்சு உனக்கு போட்டாங்க.
ஆ டீச்சர் அங்கிருந்து வந்தோடனே என்ன பார்த்ததே டீச்சருக்கு வந்ததே பா கோபம்.
ஆ ஆ மொகரை பார்த்தோன்னே ஈ மூத்துத்த.
ஆ என்ன மொத மொத கண்டாலுமே வந்து உட்காந்துக்கிறான் டீச்சருக்கு கோவம்னா கோவம்.
ஆ
நீ எல்லாம் எப்படா பிறந்த அப்படின்னா எங்க ஆயா குழாயில பிறந்த டீச்சர் என்ன.
ஆ
மறுபடியும் எட்டாவது வரல ஆல் பாஸ் தூக்கி போட்டாங்க.
மறுபடியும் நீ படிக்கவே இல்லை
என்னம்மா இருக்கு படிச்சுக்கிட்டு?
அப்படின்னா நீ பெரிய ஆளுதான்.
ஆ டீச்சர் சொன்னதுனால தான் பா பாஸ் ஆயிட்டேன். ஆ ஆ எது இல்லை
ஆமா, நீ அதுல பிறந்திருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா? சொல்லட்டுமா? வாடி பீத்த. அப்பா பத்து மாத தாச்சு பாத்தி தாச்சு பாத்தி.
அப்பா தாயார பேர சொல்வேன் என்ன தோழி மாறே என்ன பாலால தொட்டில் கட்டி அப்பா தொட்டில் கட்டி என்ன சுவாமி வீரட மலைக்கு என்ன
ஓட்டே
என்ன பாலால தொட்டில் கட்டி என்ன படிவி என்ன தோலால தொட்டில் கட்டி
போத்தே கொண்டு போய் போற.
என்ன தொலைவீதி வேற பாலக்கி அப்பா என்னை ஈண்டெடுத்த அப்பா எனக்கு பாதா அடியே தாயாரோ அப்பா
எதுக்கு அந்த ஆயா ஜக்கு எடுத்துட்டு ஆயா பின்னாடி சுத்துறேன்?
ஏன்னா நடக்க முடியாது, தருமாறி தெரியுது.
யார் அது?
நம்ம பெத்த தாயாட்டம்.
அது யாரு?
ஏ சொங்காட்டு வேலைங்க அம்மா தான்.
சரி,
அவன் தான் தாயார் மழைக்கல்லாட்டு உட்காந்துக்கிறாங்க. முடிஞ்சு இடுப்படிச்சு போச்சுன்னா ஆறு பார்க்கறதா? அந்த எவ்வளோ அந்த துளிவாலம் எவ்வளோ ஒரு ஒரு மூ மூணு டம்ம ஒன்று தான் இருக்கும்.
அது அந்த அம்மா போறப்ப என்னான்ட்டு போகுது,
கொஞ்சமாக கொஞ்சமாக குடிச்சோம்னா நம்ம போட்டிக்காரனுக்கு காமால பிடிச்சது கொடுத்தா குடிப்பான்னு பார்த்தேன்.
அந்த அம்மா போறப்ப என்னான்ட்டு போகுது.
ஆ
என்னடா குரல் அப்படி?
ஓ ஓய், நான் எதையும் மாட்டாலும் பொட்டோல் உண்டு.
ஒன்றரை இது மாட்டான்.
அம்மா, நான் எப்படி பிறந்த தெரியுமா?
ஆ எப்படி?
ஒரு விதை இல்லாமல் ஒரு செடி வருமா?
அது எப்படி வரும்?
ஒரு செடி இல்லாமல் ஒரு விதை வருமா?
வரவே வராது.
அது போல நான் எப்படி ஜனனம் தெரியுமா?
ஆ எப்படி?
கோய் கோய் தட்டு வச்சுக்கிறா.
தீத்துதே தேமே. ஓய் నాకొద్దు, నాదే సులో పైసలు నాకొద్దు స్వామి.
போன கூத்துல எப்படி போட்டாங்க? இது எதுனா பூ பூண்டு போட்டு.
அம்மா, நான் எப்படி பிறந்த தெரியுமா?
எப்படி?
உன்னை போல ஆணுக்கு பெண்ணுக்கு பிறந்தனா? தேவாதி தேவரெல்லாம் ஒன்று கூடி
ஏ தேவாதி தேவதெல்லாம் வந்து கூதி.
ஒன்று கூதி இல்ல, தேவாதி தேவரெல்லாம் ஒன்று சேர்ந்து தேவ அமிர்தம் பிறந்தார்கள்.
ஓ தேவாமிர்தம் கிடைஞ்சாங்க.
ஆமா, மந்திரிகளை இப்படி வத்தாகவும் அது சேஷன் பாம்பை எனக்கு கையிலாக வைத்து
அந்த தேவாமிர்தத்தில மந்திரிகை மலையை மத்தாகவும் ஆதி சேதன் என்று சொல்லக்கூடிய அணைக்கயிறை பாம்பாக வைத்து
தேவாதி தேவரெல்லாம் ஒருபுறமோ அசுராய குற்றம்லாம் ஒருபுறம் நின்று தேவ அமிர்தம் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆ அமிர்த
அந்த அமிர்தத்திலே நாங்கள் எத்தனை பேர் ஜனனம் தெரியுமா?
ஆ எத்தனை பேரு?
அம்மா ஒரு
ஆ போய் நான் இந்த பல் இந்த இந்த மூலையில் இந்த ஒரு நாலு பேருக்கு காலி பண்ணிட்டு வேலை முடிஞ்சு போயிடும்.
அம்மா, நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம் தெரியுமா?
ஆ எத்தனை பேரு?
நாங்களும் சரியாக அறுபதாயிரம் பெண்கள் பிறந்தோம்.
ஓ நீங்களே சரியாக அறுபதனாயிரம் சப்த ரிஷி பெண்களாகப்பட்டீங்க பிறந்தீங்க.
அப்படி பிறந்திருந்தாலும் எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ
எனக்கு ஆய் போச்சு.
ஆ கண்ணே கண்ணே ஓடி போய் ஒரு டப்பால் தண்ணி மோந்துட்டு ஓடியா.
ஆமா,
எதுக்கு எதுக்கு?
ஓடி போய் ஒரு தண்ணி மோந்துட்டு ஓடியா. ஆகி போச்சு, நான் பொச்சை கழுவி விட்டுறோம்.
ஏ அதிலடி நானும் ஒரு பருவத்துக்கு வந்துட்டேன்.
பருவத்துக்கு வந்துருன்னு சொல்லாத, இந்த குளங்காண்டுக்காரங்கெல்லாம் கொஞ்சம் மோசமான ஆளுங்க.
ஆஹா.
டப்புன்னு சன ஊசி போட்டுருவாங்க கூட்டிட்டு போய்.
ஏ அதுலடி நான்.